ஷண்முக வேல சிங்கார வேல சிங்கதிர் கொண்ட நாத வேல வினையில்லை மைலுந்து பயனில்லை வேல் முருகா வெச்சி வேல் முருகா என் பில்லையி நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சலித்து கொண்டிரு என்று ஆலசனை கூறிகிறேன் கேல் என் அன்பு குழந்தையி நீ எதிர் பார்த்ததை விட அதிகப்படியான மகிழ்ச்சியை தரப்போகிறேன் உன் கவலையை விடு எல்லாம் சரியான தருணத்தில் கிடைக்கும் உள்ளத்தில் எனக்கு இடம் கொடுத்திருக்கிறாய் உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் நிறைந்திருக்க உன் கவலையை இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும் எல்லாம் சரியாகிவிடும் நீ இழந்ததை எல்லாம் திரும்ப பெறப் போகிறாய் ஏமாற்றங்கள் இதுநாள் வரை உனக்கு துன்பத்தை தந்திருக்கிறது ஆனால் இனி நீ பெறப்போவது அனைத்தும் சந்தோஷத்தை உனக்கு அள்ளித் தரப்போகிறது மிக பெரிய வாழ்க்கை ஆகாயம் போல் பறந்து விரிந்த வாழ்க்கைதான் அதனாலோ என்னமோ என்ன முடியாத நட்சத்திரம் போல உன் பிரச்சனைகள் ஆங்காங்கே இருக்கின்றது சூரியடிப் போல உன் பிரச்சனைகள் உன்னை சுட்டிருக்கிறது இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் நடுவில் நிலாவை போல நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன் என் வார்த்தைகளை நம்பு நான் எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்தி தருவேன் உன் மனம் உன் மனதிற்கு பல நிம்மதிகளை கொடுத்து நான் உன்னை ஒருங்கிணைப்படுத்த உள்ளேன் எது எப்படி இருந்தாலும் என் பக்தர்களை ஒன்றும் செய்துவிட முடியாது என்னை நம்பிய ஒவ்வொருவருக்கும்

எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியே வாழப் போகிறாய் உன்னைக் கண்டு உன் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தடை செய்த அனைத்து காரியங்களையும் நான் சுக்குள்ளூறாக்கிவிட்டேன் இனி நீ உன் வாழ்வில் எந்தத் தடையும் இருக்காது நீ உன் பாதையில் உல்லாசமாய் பயணம் செய்து இருக்கிறாய் யாருக்கு பாடுபட்டும் உனக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே நீ அனைவராலும் அடிக்கப்படுவாய் உன் கரங்கள் ஓங்கும் நேரம் வந்துவிட்டது நீ எதிர்பார்த்த ஒன்றை பெறப்போகிறாய் நீ எதிர்பார்த்த நிகழ்வு இது நாள் வரை தடைப்பட்டிருக்கலாம் இப்போது நீ எதிர்பார்த்ததும் எதிர்பார்த்ததற்கு மேலான விஷயங்களும் சிறப்பாக நடக்கவிருக்கிறது ஒரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடி எடுத்து வை போதும் இறுதி வரை நான் உன்னோடு உனக்கு துணையாக வருவேன் மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் வாழும் நேரம்தான் இது உன் அப்பா உனக்கு துணையாக இருப்பேன் வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா